என்னுடைய சார்பாக அந்த குழந்தைகளுக்கு ஏற்றுகிறேன். அதே போல வருடந்தோறும் நரிக்குறவர் சமுதாயத்திற்கு இரண்டு பேருக்கு நான் இது கொடுத்துருக்கேன். அதே போல விதவைகளுக்கு மறுமணம் செய்ய முன்வரும் இளைஞர்களுக்கு என்னுடைய சார்பாக விதவைகளுக்கு மறுமணம் செய்யும் அந்த மணமகனுக்கு என்னுடைய சார்பாக 50,000 ரூபாய் நான் இலவசமாக தரேன். நன்றி, வணக்கம். நடனாலயா மற்றும் இன்டர்நேஷ்னல் ரெகக்னைஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாக இன்று என்னுடைய பிறந்தநாள் விழா சென்னை முகலிவாக்கம் ருக்மணி ராம்ஜி கன்வென்ஷன் ஹாலில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது, கௌரவ முனைவர் பட்டம் மற்றும் அமைதி தூது விருது வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மத்திய அரசை சார்ந்த பிஜேபி லீடர் திரு மகேஸ்வரி ஷாகு ஜி அவர்கள் வருகை தந்தார்கள். அவரை தொடர்ந்து பாலம் கல்யாண சுந்தரம் அவர்களும், ஜாகுவார் தங்கம் அவர்களும், இட்லி இனியவன் அவர்களும், ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் வசீகரன் அவர்களும்.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் தமிழ்நாடு கலை இலக்கிய பிரிவு தலைவர் சந்திரசேகர் அவர்களும், பாவலர் ராமச்சந்திரன் அவர்களும், விருகை வெங்கடேசன் அவர்களும், அற்புதராஜ் அவர்களும், ராஜஸ்தானை சேர்ந்த ஈராலா சிக்கந்தர் அவர்களும், மகாராஷ்டிராவை சேர்ந்த அர்ச்சனா மெரிகா அவர்களும் மற்றும் பல சிறப்பு அழைப்பாளர்கள் உடைய வருகையுடன் நடிகர் கரிகாலன், பெப்சி யூனியன் தலைவர், இப்படி எண்ணற்ற பல திரைப்பட ஜாம்பவான்களும் பத்திரிகை துறையினர்களும் கல்வியாளர்களும் சமூக ஆர்வலர்களும் வருகை தந்தார்கள். இன்று இவ்விழா மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இங்கு அரசியலோ ஆன்மீகம் சார்ந்தோ மற்ற எந்த வித பிரிவினையும் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையுடன் வருகை தந்து இவ்விழாவினை சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் நன்றி. இவ்விழாவினை ஏற்பாடினை திருமதி நாகேஸ்வரி அவர்கள் செய்தார்கள். அவரை தொடர்ந்து பெற்றோர்களும் மாணவர்களும் நண்பர்களும் இவ்விழாவினை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி தந்தார்கள். இன்று 14 பேருக்கு கௌரவ முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. 16 நபருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்பட்டது. 10 குழந்தைகளுக்கு மேல்நாட்டு விருது வழங்கப்பட்டது. இன்று விழாவுக்கு வருகை தந்த மகேஸ்வரி ஷாகு அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
I am Doctor Mukesh Maheshwari. I am national leader BJP Delhi. मैं आज 19 मार्च 2024 को डॉक्टर राजेश खन्ना जी के जन्मदिन पे मुझे चेन्नई आने का अवसर मिला और मैं चेन्नई आके अचीवमेंट अवार्ड से सम्मानित अवार्डियों को किया और यहाँ पे जो ऑनरेबल डॉक्टरेट की जो डिग्री सबको सम्मानित की, उसको मैंने प्रोत्साहित किया, सबको सर्टिफिकेट दिए और डॉक्टर 100 डिग्री दी। और जो डॉक्टर खन्ना इस जगत में जो काम करते हैं सोशल जस्टिस का, देश दुनिया की प्रतिभा छिपी छिपी जो ऑनरेबल के लिए तरसती हैं, उसका एक सुगम और एक सरल सा प्लेटफॉर्म बना के देश दुनिया में जो नाम रोशन किया है, तमाम प्रतिभाओं को सम्मान दिया है, वो बहुत सराहनीय है। भारत की ओर से, भारतीय जनता पार्टी की ओर से, देश की ओर से मैं उनको शुभेच्छा देता हूँ। तो उनके जन्मदिन की मंगलमय दीर्घायु कामना करता हूँ। दीर्घायु हो, यशस्वी हो, कीर्तिवान हो, देश दुनिया वर्ल्ड में, समाज में उनका नाम रोशन हो। और जो ऑर्गेनाइजेशन चलाते हैं, उस ऑर्गेनाइजेशन में मैंने आज down to earth grass root नेत्रहीन लोगों को जो कर्तव्य उन्होंने प्लेटफॉर्म पर अपने प्लेटफॉर्म पर बुला के उनको मौका दिया है, वो बहुत बहुत ही मतलब इस इवेंट के अंदर चार चांद लग गए हैं। ऐसे गरीब लोग, डाउन टू अर्थ लोगों का डॉक्टर खन्ना बहुत ध्यान से और बहुत सादगी से उनका ध्यान रख के उनको ये मौका दिया और उनको भी बहुत बहुत धन्यवाद देता हूँ। जितने भी नेत्रहीन लोग आए थे, बहुत शुभता से संगीत का सुगममय कार्यक्रम करा उन्होंने। इस कार्यक्रम में उन्होंने वाव भी गौर से अपना उचित दिया। डॉक्टर साहब को बहुत बहुत धन्यवाद।